ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா கருட பகவான் பற்றிய தகவல்கள். கருட பகவான் பற்றிய 100 தகவல்கள். முதலாவது, ஸ்ரீ கருடன் மகாவிஷ்ணுவின் சங்கர்ஷண அம்சமாக கருதுவதால் அவரை கண்டிப்பாக வணங்க வேண்டும். இரண்டாவது, ஸ்ரீ கருடனுக்கு சிவப்பு நிறமுள்ள பட்டு வேஷ்டியை அணிவித்து மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, கதிர்பச்சை, சம்பக பூக்களால் அர்ச்சனை செய்வது சிறந்தது. மூன்றாவது, யுவதி ஜனப்பிரியா நம என ஸ்ரீ கருடனை துதித்து பெண்கள் மாலையில் குங்கும அர்ச்சனை செய்யலாம். நான்காவது, காஞ்சியில் கருட சேவையை அதிகாலையில் தரிசிப்பது மிகவும் விசேஷம். ஐந்தாவது, கருட பெருமான் திருமாலின் இரண்டு திருவடிகளையும் தம் இரு கரங்களால் தாங்கி ஊர்வலமாக வரும் காட்சியை கருட சேவை எனப்படும். அப்பொழுது பெருமான் கருடன் ஆகிய இருவரின் அருளும் ஒருங்கே கிடைப்பதை பக்தர்கள் புனிதமாக கருதுவார்கள். ஆறாவது, திருமாலும் கருடனும் ஒருவரே என்று மகாபாரதத்திலுள்ள அனுசாசன பர்வத்தில் காணப்படுகிறது. ஏழாவது, ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், அதீத சக்தி, தேஜஸ் என்று 6 விதமான குணங்களுடன் கருடன் திகழ்கிறார். எட்டாவது, திருமாலை போல அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசித்வம், வசித்வம், பிரபாபதி, பிரகாமியம் ஆகிய 8 விதமான சம்பத்துகளாக இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அவற்றை தருபவராக ஸ்ரீ கருடன் விளங்குகிறார். ஒன்பதாவது, கருடனுக்கு சார்பர்ணன் என்றொரு பெயருண்டு. கருடனுடைய மனைவியர் ருத்ரா, சுகிர்த்தி. பத்தாவது, கருடனுடைய மகிமையை ஏகாதேசி, திருவோணம் போன்ற புண்ணிய தினங்களில் படிப்பவர்களும் கேட்பவர்களும் கடும் நோய்களில் இருந்து விடுதலை பெறுவார். 11வது, கேரள மன்னரான சுவாதி திருநாள் இசை வித்தகராக மட்டுமின்றி பல கலைகளிலும் வல்லவராக இருந்ததற்கு கருட பாஷனையே காரணம். 12வது, கொலம்பஸ் கடலில் திக்கு திசை தெரியாமல் தவித்த பொழுது கருடன் வாகனத்தில் வட்டமிட்டு திசை காட்டியதாக சரித்திரம் சொல்கிறது. 13வது, கருடனுக்கு கருத்மான், சாபர்ணன், பந்தகாசனன், பதகேந்திரன், பகிராஜன், தர்ஷ்டயன், மோதக மோதர், மல்லிபூஷ்ய பிரியர், மங்களாயர், சோமகாரி, பெரிய திருவடி, விஜயன், கிருஷ்ணன், ஜெயகருடன், புல்லரசு, கலுலன், சுவனன்கிரி என்றும் ஒடும்புல், கொற்றுப்புல் என்றும் பல பெயர்கள் உண்டு. 14வது, வைணவ ஆழ்வார்கள் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 36 இடங்களில் கருடனை போற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். 15வது, சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியை அடுத்துள்ள அரியக்குடி. இங்கு எழுந்தருளி இருப்பவர் ஸ்ரீனிவாச பெருமாள். இங்கு மூளை கருடன் வழிபாடு சிறப்பானது. நல்லது நடக்கவும் தீமைகள் மறையவும் இங்கு மூளை கருடனுக்கு சிதறுக்காய் உடைப்பது வழக்கம். 16வது, மௌரியர்கள் கருடனை மிகவும் அதிர்ஷ்ட தெய்வம் என்று கருதினார்கள். 17வது, குப்தர் காலத்தில் குமாரகுப்தன், சமுத்திரகுப்தன் என்ற 2 அரசர்கள் தங்கள் பொன் நாணயங்களை கருடனை பொறித்தார்கள். கருட முத்திரை தங்கள் நாட்டிற்கு வளம் சேர்க்கும் என்று அவர்களின் நம்பிக்கைப்படி குப்தர்கள் காலம் வரலாற்றின் பொற்காலமாக திகழ்ந்தது. 18வது, சந்திரகுப்த விக்ரமாதித்தன் முதன் முதலில் நாட்டின் நலனை கருதி டெல்லியில் ஒரு கருட ஸ்தம்பத்தை ஸ்தாபித்தார். 19வது, உலக வல்லரசாக அமெரிக்கா திகழ காரணமாக இருப்பது அந்த நாட்டின் சின்னமான கருடனால்தான். 20வது, 18 நாட்கள் நிகழ்ந்த மகாபாரத போரில் கடைசி நாள் போர் கருட வியூக யுத்தமாக நடந்தது. இதுவே பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தது. 21வது, நேபாள நாட்டில் கருடநாக யுத்தம் என்று ஒரு விழா நடைபெறுகிறது. அப்பொழுது கருடனுடைய திருமேனியில் வியர்வை துளிகள் தோன்றும். அதை துணியால் ஒற்றியடித்து அதை அரசருக்கு அனுப்புவார்கள். அந்த துணியின் நூலிலேயே பாம்பு கடித்த மனிதனுக்கு சுற்றினால் பாம்பு கடி விஷம் உடனே இறங்கிவிடும். 22வது, கருடனால் ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட வைரமுடி என்கிற அணிகலன் தற்பொழுது கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் அமைந்துள்ள மேல்கோட்டை என்னும் திருநாராயணபுரத்துக்கு பெருமாளுக்கு சூட்டப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி இன்றும் ஒவ்வொரு பங்குனி ஏகாதசியில் வைரமுடி சேவை என்று திருவிழாவாகவே கொண்டாடப்படுகிறது. 23வது, வானத்தில் கருடனை பார்க்கும் பொழுது கைகூப்பி வணங்கக்கூடாது, கன்னத்தில் போட்டுக்கொள்ளவும் கூடாது. மங்களானி பவந்து என மனதில் சொல்லிக்கொள்ள வேண்டும். 24வது, பிரான்ஸ் சக்கரவர்த்தி மாவீரன் நெப்போலியனுடைய கொடி கருடன் கொடியாகும். எனவேதான் அவரால் பல வெற்றிகளை அடைய முடிந்தது. 25வது, ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரங்கமன்னர் ஆண்டாளுடன் கருடனுடனும் ஒரே ஆசனத்தில் காட்சி தருவது வேறு எந்த தலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு. இப்படி இங்கு கருடனுக்கு தனி மரியாதை கொடுப்பதன் காரணம் கருடன் பெரியாழ்வாராக அவதரித்ததால் மாமனார் ஸ்தானம் ஆகிறது. 26வது, எல்லா திவ்ய தேசங்களிலும் இரண்டு கரங்களையும் குவித்து வணங்கும் கருடாழ்வாரைத்தான் காண முடியும். திருக்கண்ணங்குடி என்ற திவ்ய தேசத்தில் மட்டும் இரண்டு கைகளையும் காட்டிக்கொண்டு தரிசனம் தருகிறார். இந்த காட்சி வைகுண்டத்தில் கருடன் எழுந்தருளியுள்ள காட்சி என்று கூறுவார்கள். 27வது, கும்பகோணத்திலிருந்து அருகில் உள்ள திருவெள்ளியங்குடி என்ற தலத்தில் கருடாழ்வார் 4 கரங்களுடன் கைகளில் சங்கு சக்கரங்களும் கொண்டதாக காட்சி தருவது வேறு எந்த தலங்களிலும் கிடையாது. சங்கு சக்கரங்களை பெற்றதால் பெருமாளின் சக்தியே தன்னிடம் வரப்பெற்றவராய் கருடாழ்வார் இங்கு திகழ்கிறார். 28வது, ஆழ்வார் திருநகரில் நவகருட சேவை மிக சிறப்பானது. வைகாசி விசாகம் இறுதியாக நம்மாழ்வாருக்கு 10 நாள் திரு அவதார திருநாள் நடைபெறுகிறது. இதில் 5வது நாள் நவ திருப்பதி எம்பெருமான்கள் ஆழ்வார் திருநகரிக்கு எழுந்தருளி அபிஷேக ஆராதனை கொண்டு இரவு 9 பெருமாளுக்கும் கருடாரூடர்களாக ஆழ்வாருக்கு சேவை சாதிக்கிறார்கள். இங்கு கருடன் சம்சரூபியாக இருக்கிறார்.
29வது, பாண்டி நாட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தங்கல்லில் திருத்தான்கால் கோவிலில் கருடாழ்வார் சர்ப்பத்துடனும் அம்ருத கலசத்துடன் காட்சியளிக்கிறார். 30வது, நம்பாடுவான் என்ற ஹரிஜன வைணவ பக்தனுக்காக கருடாழ்வாரும் கொடிமரமும் சற்று விலகி உள்ள தலம் திருக்குறுங்கடி. 31வது, கருட தரிசனம் செய்வது பெருமாளே நேரில் வந்து நமக்கு வெற்றி வாழ்த்து சொல்வதற்கு சமம் ஆகும். 32வது, நமது காரியம் வெற்றி பெறும் என்று இருந்தால்தான் மகாவிஷ்ணுவாகிய ஸ்ரீ நாராயணன் கருடன் தரிசனம் கிடைக்க செய்வார். இல்லையெனில் கருட தரிசனம் நமக்கு கிடைக்காது. 33வது, ஆயிரம் ஆயிரம் சுப சகுனங்கள் கிட்டினாலும் ஒரு கருட தரிசனத்திற்கு ஈடாகாது. 34வது, கெட்ட சகுனங்கள், துர்சேட்டைகள், துர்க்குறிகள் போன்ற அசுபங்கள் அனைத்தும் கருட தரிசனத்தால் சூரியனை கண்ட பனி போல் பறந்தோடிவிடும். 35வது, பறவைகளில் நான் கருடன் என்று கருடனை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது பகவத்கீதையில் கூறியுள்ளார். 36வது, அழகிய கருட பகவானின் தரிசனத்தை கண்டாலே உள்ளத்தில் உற்சாகமும் ஊக்கமும் உண்டாவது நிதர்சனமான உண்மை. 37வது, கருடனில் இருந்து கிடைக்கப்பெறும் தெய்வீக ஒளிக்கதிர்வீச்சானது மனிதர்களின் உடலிலும் உள்ளத்திலும் ஒருவித நேர்மறை சக்திகளை உண்டாக்குகிறது என்று அறிவியல் ஆய்வில் கண்டுபிடித்துள்ளனர். 38வது, எதிரிகளை முறியடிக்கின்ற நேர்மறையான அதிர்வலைகள் கருட தரிசனம் தருகிறது. 39வது, கருட தரிசனம் சிறந்த சமயோகித புத்தியையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் அளிக்கிறது. 40வது, நல்ல தெய்வீக சக்திகள் சூழ்ந்த சூழ்நிலைகளில் கருட வாசம் நிச்சயம் இருக்கும். 41வது, எதுவும் சரியாக இல்லாத போது என்னதான் நாம் கருட தரிசனம் காண முற்பட்டாலும் கருட தரிசனம் கிட்டாது என்பது பலரும் அனுபவமாகும். 42வது, நவரத்தினங்களில் ஒன்றான பச்சை நிறமுள்ள மரகதத்திற்கு கருடோத்காரம் அல்லது கருடாமணி என்று பெயர். கருடனால் விழுங்கி துப்பப்பட்ட பலாசுரன் என்ற அசுரனின் எலும்புகளே மரகதமாக மாறின. அதை அணிவதால் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் துன்பம் ஏற்படாது. 43வது, அமிர்த குடத்தை எடுத்து வர தேவலோகம் சென்ற கருடன் அங்குள்ள தர்பை புல்லையும் பூலோகத்திற்கு கொண்டு வந்தார். அமிர்தத்துடன் தர்பையும் கொண்டு வந்ததால் அதனை அமிர்த வீரியம் என்ற பெயரில் அழைக்கின்றனர். 44வது, ஒரு காலத்தில் ஸ்வேத தீவில் இருந்து பாற்கடலின் பால் கட்டிகளை தன்னுடைய சிறகு முழுவதும் அப்பிக் கொண்டு வந்து அங்கும் எங்கும் என்று உதறினார் கருட பகவான். அவற்றையே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருமண் என்று அணிந்து கொள்கின்றனர். 45வது, கருடனுக்கு கஸ்தூரி, குங்குமப்பூ, புனுகுச் சட்டம் ஆகியவற்றை வாழைச்சாற்றில் கலந்து அவரது திருமேனியில் சாற்றி வேண்டிக் கொண்டால் அனைத்து இஷ்ட சித்திகளையும் எளிதில் அடையலாம். 46வது, ஸ்ரீமன் நாராயணின் அவசர காரியத்திற்காக கருட பகவான் அவரை தாங்கிக் கொண்டு விரைந்து சென்று கொண்டிருப்பார். எனவே அவர் பறக்கும் பொழுது கையெடுத்து கும்பிட்டால் அவரது வேகம் குறைந்து எம்பெருமானின் செயலுக்கு ஊறு நேரிடலாம் என்பதால் அப்படி சொல்லி உள்ளனர். 47வது, கருடன் மட்டுமே ரெக்கைகளை அசைக்காமல் பறக்கும் சக்தி உடையவர்.
எனவே உயர பறக்கும் போது ரெக்கைகளை அசைக்காமல் இருந்தால் அது கருடன் என்று முடிவு செய்யலாம். 48வது, ஜைன மதத்தினர் கருடனை சுபர்ணா என்ற பெயரில் வழிபட்டு வருகின்றனர். பௌத்தர்கள் உராசனா, பன்னகாசனா, நாகத்திகா, ராஜ நிர்ஹனா என்னும் பெயர்களில் கருடனை வழிபட்டு வருகின்றனர். 49வது, கருடனின் நிழல்பட்ட நிலத்தில் நல்ல விளைச்சல் உண்டாகும். காரணம், வேத ஒலிகளுக்கு தாவரங்களை நன்கு வளர வைக்கும் சக்தி உண்டு. 50வது, சப்த மாதர்களில் ஸ்ரீ வைஷ்ணவி கருட வாகனத்தை பயன்படுத்துகிறார். ஆனால் அவர் ஸ்ரீ விஷ்ணுவின் பிரிக்க முடியாத சக்தி என்பதால் அவரையும் ஸ்ரீ விஷ்ணுவாகவே நினைத்து கொள்ள வேண்டும். 51வது, ஸ்ரீ கருட பகவானை உபாசனை செய்வத அவர் சுட்டிக்காட்டும் ஸ்ரீமன் நாராயணின் திருவடிகளையும் பற்றி கொள்வதற்காகத்தான். 52வது, வெளியூர் பயணங்கள் சுப செயல்கள் துவங்குகையில் கருட ஸ்லோகம் படித்தால் இடையூறு நேராது. 53வது, கார்கோடகன் பெயரை சொன்னால் ஏழரை சனியினால் ஏற்படும் கஷ்டம் விலகும் என்கிறது நல சரித்திரம். அந்த கார்கோடகனை ஹாரமாக அணிந்திருப்பவர் கருடன். 54வது, ஹோமர் எழுதிய இலியத் என்ற ரோமானிய காவியத்தில் ஒரு பெரிய பாம்பை சுற்றியபடி கருடன் வானத்தில் வட்டமிடுவதாக கூறப்பட்டுள்ளது. காம்போஜத்தில் கருடனே யோக தேவதையாக இருந்திருக்கிறார். 55வது, கருடன் தகர்த்த மேருமலையின் சிகரத்துண்டை சமுத்திரத்தில் விழுந்த இலங்கை தீவு என்று பேசப்படுகிறது. 56வது, திருவனந்தபுரத்திலுள்ள ஸ்ரீ ஆனந்த பத்மநாப சுவாமி கோவிலிலுள்ள ஸ்ரீ கருட பகவான் 6-7 அடி உயரத்தில் நின்ற நிலையில் நாகங்களை பூண்டு சேவை தருகிறார். 58வது, கோவில் கும்பாபிஷேக நேரத்தில் வானத்தில் கருட பகவான் வட்டமிட்டால் நாடு சுபிட்சம் பெறும் என்பது ஐதீகம். 59வது, ராமன் ராவண யுத்தத்தில் பெருமாளையும் இளைய பெருமாளையும் நாகபாஷத்தில் இருந்து விடுவித்தவர் ஸ்ரீ கருடன் தான். 60வது, பாற்கடலை கடையும் பொழுது திருமாலின் கட்டளைப்படி மந்திர மலையை தன் முதுகில் சுமந்து வந்து பாற்கடலில் வைத்தவர் கருடன் தான். 61வது, கண்ணபிரான் துவாரகைக்கு வெளியே இருந்தபோதெல்லாம் துவாரகையை காத்தவர் கருடன். 62வது, கருடனுக்கு பிரகஸ்பதி குலதேவதை. கன்னிப்பெண்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வர குரு பார்வை வேண்டும். ஆகையால் கருட பகவான் அருள் கிட்டினால் பெண்களுக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையும். 63வது, கருட புராணத்தை அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, கிரகணம், சிரார்த்தம் போன்ற முக்கிய தினங்களில் படிப்பது ரொம்ப நல்லது. காரியத்தடைகளை அகற்றி ஜெயம் அளிக்கும். 64வது, பொதுவாக வானத்தில் பறக்கும் சாதாரண கருடனும் தெய்வீகத்தன்மை வாய்ந்ததுதான். காரணம், அதுவும் கருடனின் பரம்பரை வாரிசு. 65வது, கருடனின் நிறம் பழுப்பு. இந்த வகை கருடன் மணிக்கு 105 கிலோமீட்டர் வரை பறப்பதாக பறவை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். 66வது, வைணவர்கள் பழுப்பு நிற கருட பறவையை தான் கருட தரிசனத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். வீர வைணவர்கள் கருட தரிசனம் செய்யாமல் உணவருந்த மாட்டார்கள். 67வது, வானத்தில் கருடனை பார்ப்பதும் அதன் குரலை கேட்பதும் நல்ல சகுனம். அதிகாலையில் நமக்கு கருட தரிசனம் கிடைத்தால் நினைத்த காரியம் கைகூடும். 68வது, அமெரிக்க நாட்டு சின்னம் கருடன். இதனால்தான் அந்நாடு செழிப்புடன் விளங்குகிறது. அவர்கள் கருடனை கோல்டன் பறவை, தங்கப்பறவை என்றும் அதிர்ஷ்ட பறவை என்றும் கூறுவார்கள். 69வது, கருட மாலா மந்திரம் பாராயணம் செய்பவர்கள் எவ்வித துன்பத்திற்கும் ஆளாக மாட்டார்கள். 70. ரத்தின பரீட்சை என்னும் நூல் மரகத பச்சை கல்லுக்கு கருடாமணி என்னும் கருடோத்காரம் என்றும் பெயர்கள் உண்டு. 71வது. கருடனுக்கு கோபம் வந்தால் சிறகுகள் உதறி பறக்கும். 72வது. வீட்டில் கருடன் படம் பொம்மைகள் வைப்பதால் வாஸ்து குறைகள் நீங்கும். 73வது. ஆகாயத்தில் கருடனை பார்ப்பதும் அவருடைய குரலை கேட்பதும் நல்ல சகுனம். 74வது. கருடனின் குரல் சாமவேதத்வினி ஆகும். பறவை இனங்களின் ராஜாவாக இவர் கருதப்படுவதால் இவருக்கு பட்சிராஜா என்று பெயர். 75வது. கருட் என்றால் சிறகு என பொருள். இதிலிருந்து கருடன் என்ற பதம் வந்துள்ளது. 76வது. தட்சனின் மகளான வினதா என்பவருக்கு க்ஷய முனிவருக்கும் பிறந்தவரே கருடன். அதனாலேயே அவருக்கு வினதேயன் என்று பெயரும் உண்டு. 77வது. ஸ்ரீ வைகுண்டத்தில் திருமாலுக்கு எப்பொழுதும் தொண்டு செய்து கொண்டிருப்பவர்கள் நித்திய சூரிகள் எனப்படுவர். அதில் முக்கியமானவர் கருடன். இவர் திருமாலுக்கு வாகனமாக இருந்து தொண்டு செய்து வருகிறார். 78வது. கருடன் பெரிய திருவடி என்றும் ஆஞ்சநேயர் சிறிய திருவடி எனவும் சிறப்பித்து கூறப்படுகிறது. 79வது. வைணவ ஆலயங்களில் 4 மதில் சுவர்களின் மூலையிலும் கருடனின் உருவம் இருக்கும். 80வது. கருடனை உபாசித்து வைணவ சமய ஆச்சாரியான சுவாமி தேசிகன் கருடனால் ஹயக்ரீவர் மந்திரம் உபதேசிக்க பெற்று சிறந்த பக்திமானாக விளங்கினார். இவர் கருடன் மீது கருட தண்டகம், கருட பஞ்சாசத் என்ற ஸ்லோகங்களை இயற்றியுள்ளார். 81வது. கழுத்து வெள்ளை பஞ்சமுக ஆஞ்சநேயரின் பின்புறம் மேற்கு கருட முகமாக அமைந்துள்ளது. 82வது. பௌத்தர்கள் கருடனை உராசன, பன்னகாசன, நாகத்தக, ராஜ நிர்கன என்ற பெயர்களிலும் ஜைனர்கள் சுபர்ண என்ற பெயரிலும் வழிபடுகின்றனர். 83வது. பெண் கருட பறவையை எளிதாக வசப்படுத்த முடியாது. ஆண் பறவை வானத்தில் வட்டமிட்டு தன்னுடைய பலத்தை நிரூபித்தால் மட்டுமே பெண் பறவை வசப்படும். 84வது. கருடன் கற்பு நெறியில் நிற்கும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இணை சேர்ந்து முட்டையிடும். 85வது. அதர்வன வேதத்தில் 32 வித்தைகளில் கருடனுக்கு முதல் இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. துறவிகளின் முக்கிய தேவதை கருடனே. 86வது. மணவாள மாமுனிகள் வேங்கடவனை தரிசிப்பதற்கு முன்பாக முதலில் ராமானுஜரை சேவித்து பிறகு கருட பகவானை வணங்கிவிட்டு பின்னர் ஏழுமலையானை தரிசிப்பது வழக்கம். 87வது. கருட பகவான் வைகுண்டத்திலிருந்து திருப்பதிக்கு சுவாமி புஷ்கரணி என்ற குளத்தை கொண்டு வந்ததாக புராணம் கூறுகிறது. 88வது. தஞ்சை நகரின் அமைப்பு கருடன் சிறகை விரித்து பறப்பது போன்ற வடிவில் உள்ளது. 89வது. கருடனின் பார்வை மிக கூர்மையானது என்று வேதம் கூறுகிறது. 90வது. வீட்டிற்குள் பாம்பு தென்பட்டால் கருடனை நினைத்து அபசர்ப்ப சர்ப பத்ரேதம் தூரம் கச்ச மகாயஷா என்று கூறி கையை தட்டினால் அங்கிருந்து பாம்பு சென்றுவிடும். 91வது. பெருமாள் கோவில்களில் கருடனிடம் அனுமதி பெற்ற பின்பு பெருமாளை தரிசிக்க வேண்டும். 92வது. கருடன் பெரிய திருவடி என்று அழைக்கப்படுவார். 93வது. கருடனுக்கு வைனதேயன் என்று ஒரு பெயரும் உள்ளது.
94வது, திருவரங்கத்தில் கருடனுக்கு பெரிய சந்நிதி உள்ளது. 95வது, கருடனை பட்சிகளுக்கு ஒரு ராஜா என்று வேதம் கூறுகிறது. 96வது, பெருமாள் திருக்கோவில் சுவாமி தரிசனம் செய்த பின்பு நமது தலையில் சுவாமியின் திருவடி பதித்த ஜடாரி வைப்பார்கள். ஜடாரி வைத்த பின்பு கருடனுக்கு பின்பு உள்ள கொடிமரத்தின் கீழே விழுந்து சுவாமிக்கு நமஸ்காரம் செய்யக்கூடாது. 97வது, கிருஷ்ணாவதாரத்தில் காளிங்கன் என்னும் பாம்பின் மீது கிருஷ்ணன் ஆடிய நர்த்தனம் காளிங்க நர்த்தனம் எனப்படும். கிருஷ்ணரின் காளிங்க நர்த்தனம் ஆடிய பொழுது அவரது பாதங்கள் காளிங்கனின் தலையில் பதிந்திருந்ததால் கருடனால் எந்த ஒரு தீங்கும் ஏற்படவில்லை. 98வது, கும்பகோணம் அருகில் நாச்சியார் கோவிலில் உள்ள கல்கருடன் என்னும் விக்கிரகம் சிறப்பு வாய்ந்தது. 99வது, கருட புராணம் என்னும் புஸ்தகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவத்திற்கு அவர்கள் இறந்த பின் அனுபவிக்கும் கஷ்டங்களை பற்றி விபரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 100வது, பறவைகளில் நான் கருடன் என்று கருடனை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது பகவத்கீதையில் கூறியுள்ளார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருட பகவான் பற்றி 100 தகவல்கள் இந்த பதிவில் பார்த்தாச்சு. பக்ஷி ராஜாயதே நமக. நன்றி, வணக்கம். Thank you.